தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் எப்படி பதிவு பண்ணுறது, நல வாரியத்தில் என்னென்ன சலுகையெல்லாம் இருக்குதுன்றதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அமைப்புச்சாரா தொழிலாளர் நல வாரியம் எதற்காக அமைக்கப்பட்டதுன்னா, அரசு ஊழியர்களும் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அவங்களுடைய சம்பளத்தில் பத்து சதவீதம் பென்ஷனாக பிடிச்சிட்டு அவங்களுடைய பணிகாலம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை மொத்த அமௌண்ட்டாக வட்டியோடு சேர்த்து ஒரு அமௌண்ட் மொத்தமாக கொடுப்பாங்க. அந்த பென்ஷன் அமௌண்ட்டை வச்சு அவர்களுடைய எதிர்காலத்தை பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. இது போன்ற அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணிபுரியாத மற்றவர்களுக்கு தமிழ்நாடு அரசு அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியம்னு ஒரு துறையை ஏற்படுத்தி அவர்களுடைய குடும்பத்துடைய எதிர்காலத்துக்கு தேவையான கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, காப்பீடு, ஓய்வூதியம், இயற்கை மரணம், விபத்து நிவாரணத் தொகை இது போன்ற சலுகைகளை இலவசமாக கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அமைப்புச்சாரா தொழிலாளர்னா யாருன்றதை பார்க்கலாம். தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம், இதன் கீழ் சுமார் ஐம்பது வகையான தொழிலை வரன்முறைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதாவது எலக்ட்ரிஷியன், மெக்கானிக், மரம் அறுப்பவர், டிரைவர், கூலியாள், இவங்க இது போன்ற சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழில்களை தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் கீழே இருக்குது. அடுத்தது தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நல வாரியம். இந்த இதன் கீழ் மர வேலைகள், சுருட்டு தயாரித்தல், தொழிற்சாலைகளில் பணிபுரிதல், சுமை ஏற்றுதல், பிளாஸ்டிக் தயாரித்தல் இது போன்ற தொழில்கள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொழில்களை இந்த வாரியத்தின் கீழ் இருக்குது. அடுத்தது சலவை தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு முடி திருத்துவோர் தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு தையல் தொழிலாளர் நல வாரியம், கைவினை தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு பொற்கொல்லர் நல வாரியம், தமிழ்நாடு விசைத்தறி நெசவாளர் நல வாரியம், தமிழ்நாடு வீட்டு பணியாளர் நல வாரியம், மேலும் தெரு வியாபாரிகள், வாகனம் ஓட்டுபவர், வாகன மெக்கானிக், சுமார் முந்நூற்றி எண்பத்தி மூன்று தொழில்களை இந்த தொழிலாளர் நல வாரியம் மூலயமா ஒருங்கிணைச்சி அமைப்புச்சாரா தொழிலாளர் நல வாரியன்ற வெப்சைட்டை தமிழக அரசு செயல்படுத்திட்டு வராங்க. விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்களை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த திட்டத்தில் பதிவு செய்ய முடியாது. உங்களுக்கு தமிழ்நாடு உழவர் பாதுகாப்பு திட்டம்னு ஒரு திட்டம் உங்களுடைய விஓ ஆஃபீஸில் மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த ஸ்கீம் மூலயமா இதே திட்டத்தின் மூலயமா உள்ள பயன்களை நீங்கள் அதுலேயும் பெற்று பெற்றுக்கொள்ளலாம். அமைப்புச்சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் என்னென்ன தொழில்கள்லாம் இருக்குதுன்றதை லிஸ்ட் அவுட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்ல லிங்க் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் செய்கிற தொழிலை அதில் செக் பண்ணிக்கோங்க. அமைப்புச்சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு பண்ணுறதுக்கு அரசு ஊழியராக இருக்கக்கூடாது, தனியார் துறையில் பிஎஃப் வாங்குவராக இருக்கக்கூடாது. மற்றவர்கள் அனைவரும் நீங்கள் இந்த திட்டத்தில் இலவசமாக பதிவு செஞ்சு அதில் உள்ள நலத்திட்ட உதவிகளை பெற்று பயனடையலாம். இந்த தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நல வாரியம் திட்டத்தில் பதிவு பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணுன்றதை பார்க்கலாம். உங்களுடைய ஆதார் கார்டு, ஆதார் கார்டில் கண்டிப்பாக உங்கள் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கணும். லிங்க் பண்ணலைன்னா ஆதார் கார்டில் மொபைல் நம்பரை லிங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துருங்க, அப்ளை பண்ணிக்கலாம். வங்கி கணக்கு, பேங்க் புக்கு. திட்டத்தில் பதிவு பண்ணுறதுக்கு குறைந்தபட்ச வயது பதினெட்டு, அதிகபட்ச வயது ஐம்பத்தி ஒன்பது, அறுபது வயதுக்குள்ளே இருக்கணும். குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு இருக்கணும். ரேஷன் கார்டு இல்லாதவங்க ரேஷன் கார்டு இல்லாதவங்க புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி ரிசிப்ட் வச்சுருப்பீங்க. அந்த ரிசிப்ட் இருந்தால் கூட போதும். உங்களுடைய வயதுக்கு ஆதாரமாக ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஒன்று வச்சுக்கோங்க. உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் அந்த தொழில் மட்டும்தான் செய்கிறீங்களான்றதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். அந்த சர்டிஃபிகேட் யார் யார்கிட்டலாம் வாங்கலான்றத சொல்கிறேன். இந்த சர்டிஃபிகேட்கான ஃபார்மட் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்ல லிங்க் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு பேஜ் தான் இருக்கும். இந்த பேஜில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை மேலே ஒட்டிட்டு கீழே உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி கையெழுத்து போட்டுருங்க. இந்த ஃபார்மெட்டில் உறுதிமொழிக்கு கீழே பணிச்சான்றுன்னு ஒன்று இருக்கும். பணிச்சான்றை பொறுத்த வரைக்கும் யார் கையெழுத்து போடணும்னா தொழிற்சங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட நிர்வாகிகள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயும் விஓ இருப்பார். அந்த விஓ கிட்ட நீங்கள் சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து வாங்கிக்கலாம். சென்னை மாவட்டத்துக்கு மட்டும் ஆர்ஐ கிட்ட கையெழுத்து வாங்கணும். மற்றவங்க எல்லாமே விஓ கிட்டே கையெழுத்து வாங்கிக்கலாம். இந்த ஃபார்மட் கண்டிப்பாக வாங்கணும். இந்த ஃபார்மட் இருந்தால் தான் உங்களுடைய அப்ளிகேஷனை அப்ரூவல் பண்ணுவாங்க. இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் மூலயமாக என்னென்ன சலுகையெல்லாம் அரசு வழங்கிட்டு வராங்கன்றதை பார்க்கலாம். திருமணத்திற்கு ஆணுக்கு மூவாயிரமும் பெண்ணுக்கு ஐயாயிரமும் வழங்கிட்டு வராங்க. மகப்பேறு உதவித்தொகை ஆறாயிரம், கருக்கலைப்பு கருசிதைவுக்கு மூவாயிரம், கல்வி ஒவ்வொரு ஆண்டிற்கும் பத்தாம் வகுப்புக்கு ஆயிரம், பதினோராம் வகுப்புக்கு ஆயிரம், பன்னெண்டாம் வகுப்புக்கு ஆயிரம், பத்தாம் வகுப்பு தேர்ச்சிக்கு ஆயிரம், பட்டப்படிப்பு முடித்த உடனே மேல் படிப்புக்கு ஆயிரத்தி ஐநூறு. இது எல்லாமே ஒவ்வொரு வருஷத்துக்கும் தருவாங்க. விடுதியில் தங்கி படித்தால் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, பட்ட மேற்படிப்புக்கு நான்காயிரம், விடுதியில் தங்கி மேற்படிப்பு படித்தால் ஐயாயிரம். தொழில்நுட்ப பட்டப்படிப்பு சட்டம், பொறியியல், மருத்துவம், கால்நடை மருத்துவம் இது போன்ற படிப்புக்கு நான்காயிரம் ரூபாயும், விடுதியில் தங்கி படித்தா ஆறாயிரம் ரூபாயும், தொழில்நுட்ப பட்ட மேற்படிப்புக்கு ஆறாயிரம் ரூபாயும் வருஷத்துக்கு வழங்கிட்டு வராங்க. வயதானவர்கள் பதிவு பண்ணியிருந்தா கண் கண்ணாடிக்கு ஐநூறு, அறுபது வயது கடந்தவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம். ஓய்வூதியம் பெற்று வந்த நபர் இறந்துவிட்டால் அவர்களுடைய கணவர் அல்லது மனைவிக்கு மாதம் நானூறு ரூபாய் ஓய்வூதியம் வழங்குவாங்க. தற்போது இந்த தொகை வழங்கிட்டு வராங்க. எதிர்காலத்தில் இந்த தொகை சற்று அதிகமாக கூடும். செய்யக்கூடிய இடத்திலேயே விபத்தின் காரணமாக இறந்துவிட்டால் அஞ்சு லட்சமோ, பணி செய்யாத இடத்துல இயற்கையாக இறந்துட்டாருன்னா ஒரு லட்சமோ, விபத்தின் காரணமாக உடல் உறுப்புகள் ஏதாவது பாதிக்கப்பட்டால் ஒரு லட்சம் வரைக்கும் உதவித்தொகை வழங்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இயற்கை மரணத்துக்கு இருபதாயிரமும் ஈமச்சடங்குக்கு ஐயாயிரமும் வழங்கிட்டு வராங்க. இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்கிறதுக்கு முற்றிலும் இலவசம், எந்த ஒரு அம தொகையும் கிடையாது, முற்றிலும் இலவசமானது. அதனால் நீங்களே அப்ளை பண்ணலாம். இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் மூலயமாக யாருக்கும் விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பதால் இதை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கார்டு உங்களுக்கு டிஸ்பிளேல தெரிகிற போல தான் இருக்கும். இந்த கார்டை நீங்கள் ஆன்லைன்லேயே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஆன்லைனில் இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் கார்டை அப்ளை பண்ணுறதுக்கு டிஎன் லேபர்ன்னு டைப் பண்ணிக்கோங்க. லேபர் டிபார்ட்மெண்ட்டோடைய அஃபிஷியல் website டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வெப்சைட்டுக்கு போகலாம். நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மொபைல் அல்லது லேப்டாப்பில் அப்ளை பண்ணுங்கள். எதுக்குன்றதை வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். website ஓப்பன் ஆனதும் ரைட் சைடில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் புதிய விண்ணப்ப பதிவு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்லேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்க, நலவாரிய பதிவு புதுப்பித்தல், சமர்ப்பித்தல் மற்றும் அனைத்து சேவைகளும் கட்டணம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, நீங்களே பதிவு பண்ணலாம். உங்களுடைய மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு உள்நுழைகன்னு ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி நம்பரை இந்த பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு ஓடிபியை சரிபார்க்க வெரிஃபை ஓடிபின்ற க்ரீன் பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய registration பேஜ் ஓப்பன் ஆகிடும். வீடியோடைய தொடக்கத்திலே சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி இமேஜ் ஃபார்மேட்டில் வச்சுக்கோங்க. இந்த registration பேஜை கம்ப்ளீட் பண்ண அஞ்சு ஸ்டேஜை கம்ப்ளீட் பண்ணும். ஒவ்வொரு ஸ்டேஜாக கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வரலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பர்சனல் டீட்டெயில்ஸ், தனிப்பட்ட விவரங்கள். இதில் உங்களுடைய ஆதார் நம்பரை வெரிஃபை பண்ணுறதுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் உங்களுடைய ஆதார் நம்பரை மொபைல் நம்பரோட லிங்க் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. ரெண்டாவது உங்களுடைய ஆதார் நம்பரை மொபைல் நம்பரோட லிங்க் பண்ணலைன்னா லிங்க் பண்ணிவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதாரை வெரிஃபை பண்ணிக்கோங்க. யார் பேரில் அப்ளை பண்ணுறீங்களோ அவருடைய ஆதார் நம்பரை டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை ஆதார்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் பண்ண மொபைலுக்கு ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை இதில் டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓடிபி உங்களுடைய மொபைலுக்கு சென்ட் ஆகலைன்னா ரீசெண்ட் ஓடிபி கொடுத்து உங்களுடைய ஓடிபியை மறுபடியும் சென்ட் பண்ணி நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஓடிபி வெரிஃபை ஆனதுக்கப்புறம் பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு பாக்ஸில் நலவாரியம்னு இருக்கும். அந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணதும் மூணு ஆப்ஷன்ஸ் காட்டுவாங்க. அந்த ஆப்ஷனில் உங்களுடைய தொழில் எந்த நலவாரியத்தின் கீழ் இருக்குதுன்றதுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பாக்ஸில் வாரியத்தின் பெயருன்னு இருக்கும். அதன் மூலயமா உங்களுடைய தொழிலை தேர்வு பண்ணிக்கலாம். இந்த மூணு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் அதில் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது நேம் ஆஃப் the worker, தொழிலாளியின் பெயர். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் உங்களுடைய பெயரை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கோங்க.
தொழிலாளரின் பெயர் தமிழில் டைப் பண்ணுறதுக்கு இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா வராது. அதனால் தமிழ் டைப்பிங் இருந்தால் அப்படியே டைப் பண்ணிக்கலாம். தமிழ் டைப்பிங் இல்லாதவங்க கூகுளில் இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பெயரை இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா அது தமிழில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். அது அப்படியே நீங்கள் காப்பி பண்ணி அந்த தொழிலாளரின் பெயரில் உள்ள பாக்ஸில் பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா தமிழில் ஃபாண்ட் வந்துடும். அடுத்தது உறவு முறையில் தந்தை அல்லது கணவர் பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. தந்தையின் பெயரை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் இருக்கிற மாதிரி டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வயதுக்கு ஆதாரமாக பிறப்புச் சான்றிதழ், பள்ளி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட்டு இதில் ஏதாவது ஒன்று உங்களுடைய வயதுக்கு ஆதாரமாக நீங்கள் வச்சுக்கலாம். அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்கன்ற டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க, அதை ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுடைய திருமண நிலை அதையும் தேர்வு பண்ணிக்கோங்க. குடும்ப அட்டை வச்சுருந்தீங்கன்னா குடும்ப அட்டை என்ன கொடுத்துக்கலாம். குடும்ப அட்டை வச்சிருக்காதவங்க புதிய குடும்ப அட்டை அப்ளை பண்ணியிருப்பீங்க, அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை டைப் பண்ணிக்கலாம். அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுடைய அட்ரஸை ஃபில் பண்ணணும். அதற்கு உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை இந்த அட்ரஸ் ப்ரூஃபில் ஃபில் பண்ணிவிட்டு ரைட் சைடில் அட்ரஸை முகவரின்னு இருக்கும், அதில் தமிழில் டைப் பண்ணிக்கணும். அட்ரஸ் எல்லாம் சரியாக டைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா நிரந்தர முகவரியும் தற்போதைய முகவரியும் சேமான்னு கேட்டிருப்பாங்க. அந்த பாக்ஸில் டிக் மார்க் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக மேலே உள்ள டீட்டெயில்ஸ் கீழேயும் ஃபில் ஆகிடும். எல்லாத்தையும் சரியான்றதை செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தேர்ட் ஸ்டேஜுக்கு மூவ் ஆயிடுவீங்க. இந்த ஸ்டேஜில் இந்த பேஜில் வேலை செய்பவரா சுய தொழில் செய்பவரான்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் வேலை செய்பவராக இருந்தால் வேலை செய்பவர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி போங்க. சுயமாக தொழில் செய்பவராக இருந்தால் செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த பாக்ஸில் நேம் ஆஃப் the employer அப்படின்னு இருக்கும். அந்த பாக்ஸில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுடைய முதலாளியுடைய பெயரையும் சுய தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுடைய பெயரையும் தமிழ் ஆங்கிலத்தில் டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அட்ரஸில் வேலை செய்கிறீங்களோ அந்த அட்ரஸை இதில் டைப் பண்ணிக்கோங்க. வேலை செய்பவருக்கு மட்டும்தான் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. நீங்கள் எந்த இடத்துல வேலை செய்கிறீங்கன்றதுக்கு சுய தொழில் செஞ்சுருந்தீங்கன்னா அட்ரஸ் கேட்க மாட்டாங்க. எந்த தொழில் செய்கிறீங்க, எத்தனை வருஷமாக செய்கிறீங்கன்றதை மட்டும்தான் கேட்பாங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான்காவது பேஜுக்கு போயிடலாம். இந்த நாலாவது ஸ்டேஜில் பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய பாஸ்புக்கை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பாஸ்புக்கில் எந்த பேங்க் இருக்கோ அந்த பேங்க்கோடைய பெயர், பிரான்ச்சோடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் நம்பரை ரெண்டு வாட்டி டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேங்க்கோடைய ஐஎஃப்எஸ்சி கோடு, எம்ஐசிஆர் கோடு உங்களுடைய பாஸ்புக்லேயே ஃப்ரண்ட் பேஜ்லேயே பிரிண்ட் ஆகி இருக்கும். ஒருவேளை எம்ஐசிஆர் கோடு இல்லாத பட்சத்தில் கூகுளில் உங்களுடைய பேங்க் பேரையும் பிரான்ச் பேரையும் டைப் பண்ணிங்கன்னா ரிசல்ட் ஷோ ஆகும். அதிலே உங்களுடைய ஐஎஃப்எஸ்சி கோடை இதே போல் எம்ஐசிஆர் கோடும் நெட்டில் தேடி அதையும் பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பாஸ்புக்கை அப்லோட் பண்ணிக்கோங்க. பாஸ்புக்கை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிடலாம். இந்த ஃபைனல் ஸ்டேஜில் தான் உங்களுடைய ஃப்ரண்ட் கேமரா ஓப்பன் ஆகும். அதனால் இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்திற்கு பதிவு பண்ணும்போது மொபைல் அல்லது லேப்டாப்பில் அப்ளை பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஃபோட்டோ முகத்தை லைவாக ஃபோட்டோ எடுக்கணும். அதனால தான் ஃப்ரண்ட் கேமரா ஓப்பன் ஆகுது. இந்த ஃபைனல் பேஜில் உங்களுடைய குடும்பத்துடைய உறுப்பினர்கள் பெயரை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் ஆட் பண்ணிக்கலாம். அவங்களுடைய பெயர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இதில் ஃபில் பண்ணிவிட்டு ரைட் சைடில் ப்ளஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் ரெட் கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட் நியூ டேப்னு ஓப்பன் ஆகும். அதன் மூலயமா அடுத்தடுத்த பேரை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கிட்டே வந்துடலாம். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நாமினி டீட்டெயில்ஸ்னு ஒரு அடுத்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த நாமினி டீட்டெயில்ஸில் அப்ளை பண்ணுறவருடைய கணவர் அல்லது மனைவி, தாய் அல்லது தந்தை யாராவது ஒருத்தவருடைய பெயரை நாமினியாக நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு அடுத்து அவருக்கு அந்த சலுகைகள்லாம் போய் சேரும். இந்த ஃபைனல் ஸ்டேஜில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய சைனை அப்லோட் பண்ணணும். சிக்னேச்சர் போட தெரியாதவங்க விரல் ரேகை வச்சுருப்பீங்க, அந்த ரேகையை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிட்டு அதை அப்லோட் பண்ணுங்கள். அடுத்தது விஏஓ அல்லது ஆர்ஐ கிட்ட வாங்கி வச்சுருக்கிற பணிச்சான்றை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய பெயரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்களுடைய பெயரை இதில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். பணிச்சான்று சைன் வாங்கும் போதே விஏஓ அல்லது ஆர்ஐ பெயரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பணிச்சான்று அப்லோட் பண்ணதுக்கப்புறம் எந்த தேதியில் சைன் வாங்குனீங்கன்னு கேட்டிருப்பாங்க. அந்த டேட்டை செலக்ட் பண்ணிக்கிட்டு அடுத்தது ஆதார் கார்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணி வச்சுருப்பீங்க, அதையும் அப்லோட் பண்ணிவிட்டு டேக் ஃபோட்டோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நீங்களே செல்ஃபாக செல்ஃபி மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட விவரங்கள் எல்லாமே ஷோ ஆகும். அதெல்லாம் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிவிட்டு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கடைசியாக உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணதுக்கு ஐ அக்ரின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பாக்ஸில் டிக் மார்க்கை கொடுத்துட்டு கடைசியாக சப்மிட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வெரிஃபை ஆகி சப்மிட் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆனதுக்கு உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் ஒன்று சென்ட் ஆகும். அது கூட டிஸ்பிளேலேயே உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. எங்களுடன் பதிவு செய்ததற்கு நன்றி, உங்கள் விண்ணப்ப எண் அப்படின்னு நம்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நிர்வாக ஒப்புதலுக்கு பிறகு பெறப்பட்ட யூசர் நேம் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி நீங்கள் லாகின் பண்ணி உங்களுடைய அமைப்புசாரா தொழிலாளர் நலவாரியம் அடையாள அட்டையை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் போட்டதும் உங்களுடைய அப்ளிகேஷன் விஏஓவுக்கு சென்ட் ஆகும். விஏஓ அப்ரூவல் பண்ணதுக்கப்புறம் லேபர் டி டிபார்ட்மெண்ட்டுக்கு போகும். லேபர் டிபார்ட்மெண்ட்டில் வெரிஃபை பண்ணிவிட்டு கண்டிப்பாக அப்ரூவல் பண்ணிடுவாங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் இந்த ரெண்டு பேர்கிட்ட தான் போகும். நீங்கள் பதிவு பண்ண அப்ளிகேஷனுக்குடைய ஸ்டேட்டஸை ஆன்லைன்லேயே நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு எப்படின்றத பார்க்கலாம். தமிழ்நாடு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுடைய வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா மேலே விண்ணப்பத்தின் நிலை அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு விண்ணப்ப எண் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த விண்ணப்ப எண்ணை டைப் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பரையும் சரியாக டைப் பண்ணிக்கோங்க.
பதிவு பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரையும் டைப் பண்ணிவிட்டு சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷோ ஆகும். இதில் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் அப்ளைடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஒரு வாரத்தில் இருந்து பத் பதினஞ்சு நாட்களுக்குள்ள அந்த ஸ்டேட்டஸ்ன்ற இடத்துல சக்ஸஸ்ஃபுல் அப்ரூவ்டுன்னு வந்துருச்சுன்னா நீங்கள் ஆன்லைன்லேயே உங்களுடைய தொழிலாளர் நல வாரியத்துக்கான அடையாள அட்டையை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுடைய அப்ளிகேஷன் தள்ளுபடி பண்ணியிருந்தால் மறுபடியும் புதுசாக தான் அப்ளை பண்ண முடியும். உங்களுடைய அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரிய கார்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த ஹோம் பேஜில் உள்நுழைவு லாகின் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை லாகின் பண்ணி நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த தொழிலாளர் நலவாரியம் அட்டை மூலயமாக வீடியோவில் சொன்ன நலத்திட்ட உதவிகளை நீங்கள் வாங்கிக்கலாம். நலத்திட்ட வாரிய கார்டை பதிவு பண்ணதுலேருந்து ஐந்து வருஷம் வரைக்கும் தான் செல்லுபடி ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ரினியூவல் பண்ணணும். ரினியூவல் பண்ணுறது எப்படின்றத வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதன் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamizhan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.